Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான். முட்டை சிக்கன் வச்சு ஒரு பணியார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பசங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே திம்முன்னு ஃபுல்லாக ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இது இருக்கும். என்னடா பணியாரம் வந்து இந்த மாதிரி முட்டை சிக்கன் வச்சு செய்கிறாங்களே எப்படி இருக்கும்னு யோசிக்காதீங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். பசங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நீங்கள் சிக்கன் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து போன்லெஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து எலும்பு உள்ளதையும் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா வந்து உதிர்த்து விடுற அளவுக்கு மின்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை செஞ்சுட்டு இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம பணியாரத்துக்கு மற்ற பொருட்களை எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வந்து மீதி எல்லா பொருட்களையும் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தனி மிளகாய்த்தூள் தேவையான அளவுக்கு இதெல்லாம் காரத்துக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. கொத்தமல்லி இலை தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு முட்டை வந்து நம்ம போட்டு கலக்கும் பொழுது தான் நமக்கு தெரியும் எவ்வளோ முட்டை இதுக்கு தேவைப்படுதுன்னு. ஏன்னா சில இது வந்து சிக்கன் கடலை மாவெல்லாம் போட்டோன்னே இறுகி போன மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம திருப்பி வந்து முட்டை அடித்து ஊற்றி இதை வந்து நம்ம ஊற்றுற தன்மைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதை வந்து நீங்கள் சிக்கன் சேர்க்காம வெறும் முட்டை மட்டும் வச்சு இந்த பணியாரத்தை இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். கூட வந்து கேரட், கேப்சிகம் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். சிக்கன் இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதையுமே வந்து பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் முட்டைகளை எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், தனித்தனியாக உடச்சி ஊற்றுங்க. அழுகின முட்டையாக இருந்துருச்சுன்னா நம்ம ஊற்றின முட்டையிலே திருப்பி ஊற்றுனீங்கன்னா எல்லாமே பாழாக போயிடும். அதனால் எப்போவுமே தனித்தனியாக ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மூணு முட்டை நான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் உங்களுக்கு. சேர்த்துட்டு அந்த மிக்சிங் பவுலில் இப்போ வந்து பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கொத்தமல்லி இலையை நம்ம அப்புறமா கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அடித்து விடுங்க, விஸ்கர் வச்சு நல்லா அடித்து விடுங்க. நீங்கள் கரண்டி வச்சு கூட நல்லா பீட் பண்ணி விடலாம். நல்லா இது எல்லாமே நல்லா கலந்து வந்துடட்டும். இப்போ நம்ம சிக்கன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நான் திருப்பி முட்டை சேர்க்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு. நான் அதுக்கப்புறம் அது சேர்க்குறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான், ஏன்னா சிக்கன் முட்டையெல்லாம் சேர்க்கும்போது காரம் இருக்கட்டும். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு வந்து நம்மளுக்கு பைண்டிங்க்கு தான் அந்த மாவு நம்ம சேர்த்துக்கிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்காதீங்க கடலை மாவு. இது வந்து நம்ம நார்மலாக ஆம்லேட் போடும்போது கூட கடலை மாவு சேர்த்து போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உதிர்த்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில், அந்த சிக்கனை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
சிக்கன் அதிகமாக சேர்த்திங்கன்னா முட்டையும் நமக்கு அதிகமாக தேவைப்படும். இப்போ இது வந்து நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து நான் மீதி நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி இலை, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்படி கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு டைட்டாக இருக்குது, அதாவது ரொம்ப வந்து கெட்டியாக இருக்குது. அப்போ இன்னொரு ஒரு முட்டையும் நான் அடித்து ஊற்றி பார்க்குறேன். அப்போ வந்து நமக்கு வந்து சரி வருதான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்னொரு முட்டை கூட நீங்கள் அடித்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு முட்டை இதில் சேர்த்துட்டேன். நம்ம முதல்ல மூணு முட்டை சேர்த்தோம், இப்போ ரெண்டு முட்டை சேர்த்துட்டேன். ஆக மொத்தம் அஞ்சு முட்டை எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேக தான் வைக்க போகிறோம் பணியார கல்லில், அதனால கொஞ்சமாக கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் இதோட நிறுத்திக்கிறேன். இப்போ வந்து நம்ம பணியாரக்கல்லை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி பணியாரக்கல் இருந்ததுன்னா அதில் எண்ணெய் லைட்டாக எல்லா குழியிலையும் விட்டுக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ இந்த மாதிரி அழகாக எடுத்து குழியில் ஊற்றிடுங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ப்ரான் வச்சு கூட செய்யலாம். அதாவது வந்து இறால் வாங்கிட்டு வந்து அதை இந்த மாதிரி உப்பு மஞ்சத்தூள் வேக வச்சு உதுத்து விட்டு கூட நீங்கள் இதை ஸ்டஃப் பண்ணி செய்யலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி கோஸ், கேரட், குடமிளகாயெல்லாம் இருந்தால் கூட அதையுமே நீங்கள் இந்த முட்டை பணியாரத்தில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இது. பசங்களும் டிவி பார்த்துக்கிட்டே கூட சாப்பிட்ருவாங்க. போகும்போது வரும்போது எடுத்து சாப்பிட்டா கூட தெரியாது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த முட்டை பணியாரம். இதுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா நம்ம சூப்பரான சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கிற இந்த முட்டை சிக்கன் பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் காமிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, நம்ம முட்டை சிக்கன் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.